வணக்கம் நண்பர்களே. கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்குமே எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகும்னு சொல்ல முடியும். அந்த வகையில நவகிரகங்களோட உச்சம் நீச்சம் அடிப்படையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசை கணக்குல கொண்டு பதினைந்து நாட்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் தான். கன்னி ராசியில புதன் பகவான் மட்டும்தான் தன்னுடைய ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய பாக்கியம் அமையும். அப்படிப்பட்ட பாக்கியங்களை பெற்றிருக்கக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்கு பாதமும், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கியிருக்குது. புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி கன்னி ராசி தான். கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்டவங்கிறத நம்ம பாக்குறப்ப இவங்க எப்போதுமே அதிக ஆழ்ந்த சிந்தனை கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் மற்றவங்கள ஆழம் பார்க்கறதுல கெட்டிக்காரங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய திறமை எப்போதுமே அட்டகாசமா வெளிப்படும். கன்னி ராசியில பிறந்தவங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அச்சம், கூச்ச சுபாவம் இது எல்லாமே இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய தோற்றத்தை வச்சு இவங்களுடைய வயசை சொல்லிட முடியாது. எப்போதுமே இளமையான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க இவங்க தான். எதையுமே கூர்ந்து கவனிச்சு மனசுல நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய அபார ஞாபக சக்திங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். நடுத்தர உயரமும் இயற்கையான அழகும் பெற்றிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி அழகான இடையும் அடிமேல் அடி அடிச்சு நடக்கக்கூடிய இயல்பும் இவங்களுக்கு உரியது. இவங்க நடக்கிறப்ப தரையை தேய்ச்சது மாதிரி தான் பெரும்பாலும் நடப்பாங்க. அதே மாதிரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க இவங்க தான். இவங்க மத்தவங்களை பேச வச்சு ஆழம் பாக்குறதுல கெட்டிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய விரும்புவாங்க. உலக விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியதுல அதிக ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்க. நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் இவங்களுக்கு சொந்தம். இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் இந்த இரண்டு வாரங்களும் கிடைக்க போகுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற வாராகியம்மன் ஜோதிட நிலைய நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மேலுமே கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டு வாரங்கள் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, எப்போதுமே புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய இந்த கன்னிராசிக்காரங்க எந்த சிக்கலையுமே எளிதா தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். இவங்களுக்கு இந்த வாரம் ஒரு விஷயத்த கவனமா கையாளுறது தான் நல்லது. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுல நல்லது கெட்டது எதுங்கிறத நல்ல தீர ஆலோசனை செஞ்ச பின்னாடி நீங்க முடிவெடுங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலன் தான் தரும். இருந்தாலும் முக்கிய முடிவுகளை நீங்க யோசிச்சு செய்யறது தான் நல்லது. அதே மாதிரி முக்கிய நபர்களோட உதவிங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்கள கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்க எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலா செஞ்சு அதுல வெற்றியும் பெறுவீங்க. அதே மாதிரி அரசாங்க ரீதியான விஷயங்கள் பல நன்மைகளை கொண்டு தரக்கூடிய வகையில ஏற்பட போகுது. தொழில் வியாபாரம் பார்க்கறப்ப விறுவிறுப்படையும். கடந்த காலங்களில் இருந்துட்டு வந்த ஒரு சுறுசுறுப்பு இல்லாத சோம்பேறி நிலை எல்லாமே மாறி ஒரு உத்வேகம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க வியாபாரிகளா இருந்தா வாடிக்கையாளரை நீங்க அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. அதே மாதிரி பேச்சுல கொஞ்சம் இனிமையை கூட்டி பேசுங்க. இதனால வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியங்களா இருந்தா மேலதிகாரிகள் சொல்றபடி நீங்க நடந்து கொள்றது தான் நல்லது. பண வரவுன்னு பார்க்கறப்ப திருப்திகரமா தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி கூடவே மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது.
வாழ்க்கை துணையோட எதையுமே பேசி தீர ஆலோசனை செஞ்சு நீங்க எந்த ஒரு செயலா இருந்தாலும் செய்யறது உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். பிள்ளைகளோட அன்பு அதிகரிக்கும். ஆனா அவங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. பெற்றோர் வழியில இருந்துட்டு வந்த ஒரு கசப்பு உணர்வுங்கிறது இனி மாறும். இனிமேல் அவங்களும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களா இருந்தா புதனோட சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. மனசுல சந்தோஷம் உண்டாகும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல உண்டாகும். இதனால முன்னேறியும் போவீங்க. தெளிவான முடிவு எடுக்கிறது மூலமா இழுபறியான காரியங்கள் கூட சாதகமா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பும் மத்தவங்க பாராட்டக்கூடிய ரொம்ப பெரிய செயலை செஞ்சு முடிக்க போறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா பதவி கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்க மனசுல பிறக்க போகுது. அதே மாதிரி பெரியவங்க மூலமா காரிய அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும், திறமை வெளிப்படும். காரியங்களும் அனுகூலமா நடக்க மனசுல முதல்ல தைரியம் உண்டாக்கிக்குங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க பாடங்களை படிக்கிறதுல கொஞ்சம் சுறுசுறுப்பா இருங்க. மத்தவங்களை விட கூடுதல் ப மதிப்பெண் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க விடாமுயற்சியோட படிக்கிறதா நல்லது. அதே மாதிரி நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை தீர பார்ப்பீங்க. ஆனா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் எடுத்துக்கொள்றதா நல்லது. குடும்பம் சம்பந்தமான காரியங்கள் சரிவர நடக்காம தட தாமதம் ஏற்படுது, இதனால மன வருத்தம் ஏற்படுதுங்கிற கவலைப்பட்டு இருக்கக்கூடியவங்க இனி அது எல்லாமே நீக்கிக் கொள்ளலாம். பிள்ளைகள் நலனுக்காக கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மன திருப்தியோட நீங்க காரியங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்க போகுது. பண வரவுன்னு பார்க்கிறப்ப நல்லாவே அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்க மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி கூடவே கொஞ்சம் இந்த வாரங்கள் உங்களுக்கு அலைச்சலுங்கிறது அதிகரிக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இது வரைக்கும் பல டென்ஷன் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பும் உடல் ஆரோக்கியங்கிறது இனி மேம்படும். விரும்பினபடியே காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப தூர தகவல் கூட உங்களுக்கு நல்ல தகவலா வந்து சேரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமா இருக்கும். லாபம் எதிர்பார்த்தபடி அமையும். புதிய வாடிக்கையாளர்களை நீங்க சந்திக்கிறது மூலமா அவங்களால நல்ல நன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கொஞ்சம் மன கஷ்டம், தீராத சிரமங்கள் நீங்க சந்திக்கக்கூடியதா உணர்ந்தீங்கன்னா புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ர நாமம் படிச்சுட்டு வர்றதும் பெருமாளை நீங்க வழிபட்டு வர்றதும் உங்க வாழ்வை சிறப்பட வைக்கும். கூடவே உங்களுக்கு வெற்றிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி அறிவு திறனை இயல்பாவே அள்ளி தருகிற புதன் தான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால உங்க அறிவு கூர்மையாவே எந்த ஒரு காரியங்களும் உங்களால செஞ்சு முடிச்சிட முடியும். சூரியன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால நீங்க வார்த்தைகளை மட்டும் எந்த சூழ்நிலையுமே நீங்க கோபத்தை வெளிக்காட்டாம இருக்கிறது நல்லது. அது உறவுகளை பிரிச்சு சங்கடத்துல ஆழ்த்திடலாம். அதே மாதிரி சந்திரனோட இடமாற்றங்கிறது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. அதனால நீங்க கவலையை விடுங்க.
செவ்வாய் ஏழு எட்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. மற்றவங்களுக்காக மனசு வந்து நீங்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்பும் அதனால அந்த நன்றியை அவங்க நினைச்சு பார்க்க பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கவங்க கூட இனி இந்த இடத்துல இருந்து நீங்குவாங்க. புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி உங்க நிம்மதியை கெடுக்க பல சூழ்ச்சிகள் பின்னக்கூடிய பல நபர்கள் வருவாங்க. இது எல்லாமே நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. எச்சரிக்கையா இருந்து அதை தாண்டி வர்றதுதான் உங்களுடைய சாமர்த்தியமே. தொழில்துறைன்னு பார்க்கிறப்ப அது சீராகவே நடக்கும். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளா இருந்தா அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், பிரிந்து போன கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க மனம் திருந்தி இனி ஒண்ணு சேருவீங்க. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வியாபாரத்துல வெற்றி கொடி நாட்ட போறீங்க. புதுசா இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வெற்றி உண்டாகும். அதற்கான ஏற்பாட்டை உங்க நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய லாபத்தை விவசாயத்துல போடக்கூடிய வாய்ப்பும் இந்த முறை நல்ல விளைச்சல் உங்களால எதிர்பார்க்க முடியும். மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த வாரங்கள்ல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க திறமையை வெளிப்படுத்தி கணிசமான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள்ங்கிறது அவ்வளவு சாதகமா இல்லை. இதனால ஆன்லைன் மூலமா வர்த்தகங்கள் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த வாரங்களில் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஐடி துறை ஊழியர்களா இருந்தா வேலையில அசாத்திய திறமையை காட்டி பாராட்ட பெறுவீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களும் திறமையை வெளிப்படுத்தி கணிசமான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பங்கு பரிவர்த்தனையில பார்த்து நீங்க கால் வைக்கிறதா நல்லது. ராகு ஏழாம் வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பும், தள்ளி போன திருமணம் கைகூடி வந்து உங்க உறவுகளை ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கேது ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைக்காம அப்பப்ப ஏமாற்றங்களை சந்திக்கலாம். இந்த விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஐந்து ஆறாம் தேதிகளை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சந்திராஷ்டம தினக்குள்ள நீங்க விழிப்புணர்வோடு செயல்படுறது உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். இயல்பாகவே இந்த கன்னிராசிக்காரங்க வேகத்திலையும் சரி விவேகம் தான் முக்கியங்கிறத உணர்ந்து எதையுமே அதில் இருக்கிற நன்மை தீமை அறிந்து செயல்படக்கூடிய இயல்புங்கிறது உங்ககிட்ட இருக்குது. அதனால திட்டமிட்டு நீங்க காரியங்களை நடத்துனீங்கன்னா முடியாத காரியங்கிறது உங்களால இல்லை. வீண் விவாதங்கள் நீங்க தவிர்க்கிறதும், எந்த ஒரு காரியத்திலுமே நீங்க கடின முயற்சி செஞ்ச பின்னாடி அது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாகன லாபங்கிறது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்துல இது வரைக்கும் காணாம போன சந்தோஷம் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. பிள்ளைகளோட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். வராதுன்னு நினைச்ச பொருள் கூட வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், உறவினர்கள் நண்பர்களோட இருந்து வந்த கருத்து மோதல்ங்கிறது இனி மறையும். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த மந்த நிலை மாறி இனி வேகம் பிடிக்க போகுது. தேங்கி இருந்த சரக்கு விற்பனையாகவும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதிகமா உழைக்க வேண்டியது மட்டும்தான் உங்க கையில இருக்கு. சரக்குகளை அனுப்புறப்ப கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், புதுசா பொறுப்பு வந்து சேரும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றவங்களும் அனுசரிச்சுட்டு போயிட்டு வாங்க.
நண்பர்களோட பகை ஏற்படலாங்கிறதால நீங்க பிடிவாதத்தை விட்டு கொடுக்கறதும் உங்களுக்கு பல வகையில காரிய வெற்றி உண்டு பண்ணும். அதே மாதிரி வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கிறதால இதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த மாசம் தொழில் வியாபாரம் மந்தமான நிலைமை இருந்தாலுமே வருமானம் வழக்கம் போலவே இருக்கும். இனி வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு சிறப்பான வாரமா அமையும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு வேலையிலுமே வேலையில மட்டும் நீங்க முழு கவனத்தோடு ஈடுபட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி எதுலையுமே நீங்க கவனமா ஈடுபடுங்க. பேச்சுல இனிமையை கூட்டுறதும் சாதுரியமா செயல்படுறதும் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடைய செய்யும். அதே மாதிரி அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்யறதும் அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வர்றதும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை உண்டு பண்ணும். நன்றி நண்பர்களே.